கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ பிள்ளைகளே, எனக்கு அருமையான பிள்ளைகளே, நான் ஒரு தாத்தா பேசுகிறேன், வயசான ஐயா பேசுகிறேன். சிலர் எனக்கு பேரப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க, சிலர் எனக்கு பிள்ளைகள் மாதிரி இருக்கீங்க, சிலர் என்னை போல் வயசானவங்களாக இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனையோ மக்கள் உலகத்தில் இருக்காங்க, ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணுங்கிற ஆவல் உள்ளவர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். கிருபையுள்ள ஆண்டவரே, உம்மை நேசிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்மை விரும்புகின்ற, உம்மை தேடுகின்ற அந்த மக்களுக்காக ஸ்தோத்திரம். அருமை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவருக்கும் உம்மை வெளிப்படுத்தும், உம்முடைய கிருபை அவர்களுக்கு தாரும். தெய்வமே, அகில லோகத்தை ஆட்சி செய்கிறவரே, சர்வ வல்லவரே, மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, கடந்த நாட்களில் அநேக பரிசுத்தவான்களை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அநேக சம்பவங்களை உங்களோடு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் கேட்டிருக்கீங்க. அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கிற மக்களாக மட்டும் இல்லை, நாமும் அதே மாதிரி வாழணும். ஆண்டவரே, என்னையும் உருவாக்கும், என்னையும் பயன்படுத்தும். அப்படி ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். Amy Carmichel அம்மாள் திருமணமே செய்யாமல் ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க. அவங்க அழைப்பை பற்றி நான் சில நாளுக்கு முன்னால் சொன்னேன். அவங்க எப்படி அர்ப்பணித்தாங்க, எப்படி தேவதாசிகள் மத்தியில் ஊழியம் செய்ய தன்னை ஆயத்தப்படுத்திக்கிட்டாங்க, அதில் பற்றியெல்லாம் நான் சொன்னேன். அந்த அம்மா காலத்தில் அவங்க கொஞ்சம் வயசாகிட்டாங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தேவதாசிகளாக டெம்பிளில் அர்ப்பணிக்கப்பட்ட குழந்தைகளை காப்பாற்றி படிக்க வச்சு அவங்க சமுதாயத்தில் சிறந்த மக்களாய் உருவாக்கினாங்க.
அந்த அம்மா வாழ்க்கையில் அவங்க வயசாகி கொஞ்சம் வீட்டில் அந்த பங்களாவில் ஊழியம் செய்கிற இடத்துல இருந்தாங்க. ஒரு நாள் ராத்திரி, நடு ராத்திரி, அந்த பகுதியில் பயங்கரமான ஒரு கள்ளன் இருந்தான். செம்புலிங்கம், சுயம்புலிங்கம் அவன் பேர். அவன் பயங்கரமான ஆள். அவன் வழிப்பறி செய்வான், கொள்ளையடிப்பான், ஏழைகளுக்கும் கொடுப்பான். அவன் ஒரு கொலைகாரன். ஒரு நாள்லாம் சந்தைக்கு போயிட்டு ரெண்டு அம்மாமார் போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரே வாயாடி, ஊரில் உள்ள கெட்ட விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் ஒரே வாயாடி பேசிக்கிட்டே போகிறாங்க. செம்புலிங்கம் பின்னாலே காட்டுக்கிட்டே போயிருக்கான். அந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு ஆட்களையும் குறை சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அந்த வீட்டில் அப்படி, இந்த வீட்டில் அப்படி, அந்த அம்மா அப்படி, இந்த அம்மா அப்படி, அந்த ஊரில் உள்ளவங்களெல்லாம் சொல்லிகிட்டே போகிறாங்க. அவன் பார்த்தான், திடீர்னு அந்த ரெண்டு பேருக்கும் முன்னால் கத்தியை அப்படி கத்தியை காட்டி முன்னால் மீசியை திருக்கிட்டு நிற்கிறான். ரெண்டு நடுங்கி வச்சு, நீ என்ன வாய் அடிச்சுட்டு போகிற? ஊரில் உள்ளவங்கெல்லாம் உன் வாய்க்குள்ள ஆகணுமா? என்ன செய்தான் தெரியுமா? அவங்க பெட்டியை கீழே தட்ட சொன்னான். கீழே தட்டு. அந்த காலத்தில் பையெல்லாம் ரொம்ப கிடையாது. நார்பெட்டியில் அல்லது ஓலை பெட்டியில் ஜாமானங்களை வச்சு தலையில் வச்சுட்டு வருவாங்க. கீழே தட்ட சொன்னானா. அதில் பூட்டு கிடந்திருக்கு, ஒரு பூட்டு சாவி. அந்த ரெண்டு, அந்த காலத்தில் பெண்கள் காதை வடிப்பாங்க, காதை பெருசாக வச்சுருப்பாங்க. ரெண்டு காதை ஒன்றா சேர்த்துக்கிட்டான். லாக் பண்ணிவிட்டு சாவியை தூக்கி காட்டுக்குள்ளே எரிஞ்சிட்டு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு சேட்டை பண்ணுறவன் அவன். அந்த அம்மா மாதிரி எப்படி பூட்டை திறப்பாங்க? ரெண்டு காதையும் சேர்த்து பூட்டிட்டான். அதுக்கு பிறகு அமைதியாக போனாங்களாம். யாரோ பிறகு உடச்சி விட்டு அவங்க ஊருக்கு போய் சேர்ந்துருக்காங்களே. அந்த மாதிரி ஒரு போக்கிரி செம்புலிங்கம் நிறைய கொள்ளை அடிச்சிருக்கான். கவர்மெண்ட் இவனை பிடிச்சி கொடுத்தா இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணியிருக்கு. அப்போது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். அந்த காலத்தில் இந்த செம்புலிங்கம் அவனை தேட போலீஸ் திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேடாத இடம் கிடையாது. அவன் எப்போவுமே மலையில் தான் தங்கியிருப்பான், குகையில் தான் தங்கியிருப்பான்.
எப்போவுமே ரெண்டு கையிலையும் ரெண்டு துப்பாக்கி இருக்கும். அவனை பற்றி சொல்கிறாங்க, 20 போலீஸ் வளைஞ்சாங்கன்னா கண் இமைக்க நேரத்தில் ரெண்டு கையாலையும் 10 போலீஸ் கையில் உள்ள துப்பாக்கியை சுட்டுருவானா. கண் இமைக்க நேரத்துக்குள்ள அந்த 20 போலீஸ் கையில் இருக்க துப்பாக்கியை அடிச்சிருவானா, கையை சூட் பண்ணிடுவானா. அவ்வளவு மின்னல் வேகத்தில் அவன் சூட் பண்ணக்கூடியவன். அந்த ஒரு பயங்கரமான மனுஷன். அந்த அம்மா இருக்கிற அந்த பெரிய அந்த அந்த ஹோம், குழந்தைகள் இல்லம், அந்த இல்லத்தில் ஒரு கேட் கீப்பர் உண்டு, இரும்பு கதவு உண்டு. அந்த கதவு கிட்ட போய் மெல்ல அந்த வாட்ச்மேனை கத்தியை காட்டினானா, மரியாதையாக கதவை தர, செம்புலிங்கம் வந்திருக்கிறேன், மரியாதையாக என்ன அம்மா இருக்கிற அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போ, இருக்கடம் தெரியாம ஆக்கிடுவேன். அவன் பயந்து நடுங்கி போய் அந்த அம்மா இருக்கிற இடத்துக்கு கூட்டு போகக்கூடாது, ஆனால் நடுங்கிட்டு போகிறான் அந்த வாட்ச்மேன். ராத்திரி நடு ராத்திரி கூட்டு போகிறான். இப்போ துப்பாக்கி முனையில் சொல்கிறான், அந்த அம்மாவை கூடு, இந்த அம்மாவை கூடு, வெளியே வர சொல்லு. இவன் மேலே துப்பாக்கியை டச் பண்ணி அந்த அம்மாவை கூப்பிட்டான். கூப்பிட்ட பிறகு அந்த அம்மாக்கிட்ட தன்னை, நான் செம்புலிங்கம் வந்திருக்கேன். அப்போ அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, உனக்காக நான் ரொம்ப காலம் ஜெபம் பண்ணுறேன், நீ வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போ உட்காரு, நீ, நான் உனக்கு பயப்படலை, உனக்கு நான் சொல்கிற ஏசப்பாவை பற்றிய வரலாற்றை நீ கேட்கணும், அதை நான் விரும்புகிறேன். அவன் சொன்னானா, அம்மாவை நான் பார்க்க வந்த நோக்கம், எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க, என் மனைவியை காட்டுக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்கேன், என் பிள்ளைகள் படிக்கணும், என் பிள்ளைகள் எதிர்காலம், போலீஸ் என் குடும்பத்தை அழிக்க காத்துக்கிட்டு இருக்கு, 2 பிள்ளைகளையும் கொண்டு வந்திருக்கேன், நான் வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது, வாட்ச்மேன் என்னும் வெளியே சொல்லக்கூடாது, உலகத்துக்கு சொல்லக்கூடாது, என் 2 பிள்ளைகளையும் நீங்கள் வளர்க்கணும், உங்கள் ஹோமில் என் பிள்ளைகள் வளரணும், படிக்கணும். செம்புலிங்கம் பிள்ளைகள் இங்கே இருக்காங்கங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது.
அந்த அம்மா இயேசுவை பற்றி சொல்லி ஜெபம் பண்ணி அவனை அனுப்பிட்டாங்க. 2 பிள்ளைகளும் அங்கே வளர்ந்தாங்க. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்க்க வருவான் குழந்தைகளை. நடு ராத்திரி வருவானான், யாருக்கும் தெரியாமல். அந்த அம்மாவை பார்த்துட்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட உபதேசம் வாங்குவானான். அந்த அம்மா ஒரு நாள் அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான், ஆண்டவருடைய பிள்ளை ஆயிட்டான். ஆனால் அவன் தற்காப்புக்காக துப்பாக்கி எப்போ ரெண்டு கையிலையும் வச்சுருப்பான். அந்த அம்மா சொன்னாங்க, கொலை செய்யக்கூடாது. வேத வசனம் சொல்லுது, ஏசப்பா சொல்கிறாரு, கொலை செய்யக்கூடாது, அது பாவம். அப்படி கொலை செய்கிறவங்க நரகத்துக்குள்ளே போவாங்க. நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணும், யாரையும் கொல்ல மாட்டேன், போலீஸை கொல்ல மாட்டேன், தற்காப்புக்கு வேணா துப்பாக்கியை வச்சிக்க, ஆனால் கொலை செய்யக்கூடாது. அந்த அம்மா ப்ராமிஸ் வாங்கிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் 100 போலீஸ் மத்தியில் சிக்கினான். ஆனால் அம்மாட்ட ப்ராமிஸ் கொடுத்துட்டான், ஏசப்பா பிள்ளையாக இருக்கிறவங்க கொலை செய்யக்கூடாது. துப்பாக்கி தூர போட்டான், சரண்டர் ஆனான். இந்த 100 போலீஸும் அவனை சுட்டாங்க. 100 வரும் சின்ன பின்னமாக சுட்டாங்க. அப்போ அவன் கடைசியில் சொன்ன சாட்சி, நான் ஏசப்பா பிள்ளை ஆயிட்டேன், யாரையும் உங்கள் யாரையும் கொல்ல மாட்டேன். நான் உங்கள் கொல்றதா இருந்தால் அப்போமே நான் மின்னல் வேகத்தில் உங்களை தாக்கியிருப்பேன், உங்களில் அநேகர் செத்திருப்பாங்க. நான் யாரையும் கொல்லலை. ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிந்து கொலை செய்யாதே, கொலை செய்வது பாவம். அவருக்கு கீழ்ப்படிஞ்சேன். என்ன நீங்கள் கொல்லுங்க பரவாயில்ல, என் பாவத்தை தெய்வம் மன்னிச்சிட்டார். இயேசுவே மெய்யான தெய்வம். இயேசு என்னை அழிவுக்குள்ளே விட மாட்டார். அவங்க ராஜ்யத்தின் பிள்ளையாக மாற்றிட்டார். சாட்சி சொன்னானா, சாட்சி சொன்னானா, என்ன சுடுங்க நீங்கள். அருமையானவர்களே, ஒரு அம்மாவுடைய சாட்சி பார்த்தீங்களா? ஒரு கொள்ளைக்காரனுடைய சாட்சி பார்த்தீங்களா? ஒரு கொள்ளைக்காரனை ஒரு தாய், ஒரு பெண் எப்படி தேவ வல்லமையினால் சந்தித்தாள். தேவ வல்லமை, பயப்படாத ஒரு பெண். இந்தியாவில் அநேக ஆண்டுகள் வாழ்ந்து சத்தியத்தை விதைத்தவர்கள். டோனாவூர் என்ற ஃபெல்லோஷிப்பில் அநேக ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள், அநேக குழந்தைகளுக்கு வாழ்வு கொடுத்தவர்கள். அவங்க வரலாற்றை உங்களுக்கு சொன்னேன். அந்த செம்புலிங்கத்தினுடைய பிள்ளைகள் டோனாவூரில் வளர்ந்து அவங்க சந்ததிகள் இன்றைக்கும் வாழ்கிறாங்க. பிள்ளைகளுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் இன்றைக்கு வாழ்கிறாங்க. கிறிஸ்தவர்களாக வாழ்கிறாங்க. ஒரு கொள்ளைக்காரன், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டது. கொள்ளைக்காரனுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார். பாவ மன்னிப்பு வச்சிருக்கார். பாவ மன்னிப்பு வச்சிருக்கார். பாவ மன்னிப்பு. ராக்லாந்தை பற்றி நம்ம பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ராக்லாந்து ஒரு முறை ராக்லாந்து ஐயர் சிவகாசி பகுதியில் தங்கியிருந்து அவர் ஊழியம் செய்யும்போது அவருக்கு துணையாக உதவியாக ஏராளமான ஊழியர்கள் தேவை இருந்தது. அப்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் நிறைய கிறிஸ்தவங்க இருந்தாங்க. அதை தென் திருநெல்வேலி என்பாங்க. தென் திருநெல்வேலி, வட திருநெல்வேலி வந்து சிவகாசி, விருதுநகர், இதெல்லாம் வட திருநெல்வேலிம்பாங்க. தென் திருநெல்வேலியில் நிறைய சபைகள் தோன்றிச்சு. அந்த சபைகளில் ஒரு கன்வென்ஷன், கிட்டத்தட்ட ஒரு 100 சபைகள் ஒன்றா அந்த தாமிரபரணி நதியோரத்தில் ஒன்றா கூடி ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க. தென் திருநெல்வேலி கிறிஸ்தவர்கள் நிறைய மக்கள் கூடினாங்க. மாட்டு வண்டியில் வந்து நதிக்கரையில் தங்கியிருந்து கூட்டங்கள் நடந்துச்சு. அதுக்கு செய்தியாளராக ராக்லாந்து ஐயரை ஒழுங்கு செய்திருந்தாங்க. ராக்லாந்து திருமணமாகாமல் இளம் வயதிலே தேவ பணிக்கு தன்னை ஒப்பு கொடுத்து திருமணமே இல்லாமல் டென்ட்டில் தங்கியிருந்து ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான கிராமங்களில் ஊழியம் செய்தவர்கள். ராக்லாந்து அவர் தான் செய்தி கொடுக்க அந்த வட திருநெல்வேலி கன்வென்ஷனுக்கு வந்திருக்கார். நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் கூடியிருக்காங்க, திரளான மக்கள். அந்த தாமிரபரணி ஆற்று கரையில் அந்த மாநாடு நடந்தது. அப்போ அந்த பக்கத்தில் நிறைய பனை மரங்கள் வெட்டப்பட்டு வைர மரங்கள், அந்த மூட்டு பகுதி வைர மரங்கள்லாம் தனியாக அடுக்கி வச்சுருக்காங்க. அது வைர மரம். சோத்து மரம் மேல் பகுதி அது சோத்து மரம்பாங்க. அதெல்லாம் எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதை போஸ்ட்டுக்கோ அல்லது கூரைகளுக்கோ அல்ல அந்த முக்கியமான காரியங்களுக்கு யூஸ் பண்ண முடியாது. சோத்து மரம் அதை வந்து கழுதை திங்கும். அந்த செங்கல் சுடுற இடத்துல சோத்து மரங்களை யூஸ் பண்ணுவாங்க. வைர மரம் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், வைரமாக இருக்கும். மோட்டுக்காலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, போஸ்ட்டுகளுக்கு, பில்லர்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த மரங்கள், சோத்து மரம்லாம் தனியாக அடுக்கி வச்சுருக்காங்க, வைர மரம்லாம் தனியாக அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல தான் அந்த மாநாடு நடந்திருக்கு. எல்லோரும் பார்க்கக்கூடியதாக ஆயிரக்கணக்கான மரங்கள், சோத்து மரம் ஒரு பக்கம், வைர மரம் ஒரு பக்கம், நிறைய இருக்குது. திருநெல்வேலி திருச்சபை மக்களை பார்த்து கூறினாராம், இந்த சோத்து மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா காட்டிக்கிட்டாராம். வைர மரம் இந்த பக்கம் இருக்குது. அவர் செய்தியே ஆரம்பித்தது வைர மரம் சோத்து மரம். திருநெல்வேலி திருச்சபை வைர மரமா சோத்து மரமா? நம்ம எப்படி இருக்கோம்? பைபிளில் இருந்து ரொம்ப அழகாக பேசினாராம். சோத்து மரம் எப்படி இருக்கும், வைர மரம் எப்படி இருக்கும். அன்றைக்கு அவர் ஒரு வேண்டுகோள் விட்டாராம். வட திருநெல்வேலியில் கிறிஸ்தவங்களே கிடையாது, என் கூட ஊழியம் செய்ய வீடு குடும்பத்தை விட்டுட்டு என் கூட, ஏன்னா எங்கள் டீமில் திருமணமே ஆகக்கூடாது, திருமணம் குடும்ப வாழ்க்கை பிள்ளை அதெல்லாம் கூடாது, பிரம்மச்சாரியாக வாழணும், கூடாரத்தில் தங்கணும், நாமே சமைச்சு ஊழியம் செய்யணும், பைபிள் ஒன்று தான் கையில் வச்சுருக்கணும். என் கூட வரக்கூடிய வைர மரங்கள் யார் அப்படின்னு கேட்டாராம். ஏராளமான ஏராளமான வாலிபர்கள், வட திருநெல்வேலியில் ஊழியம் செய்ய வந்தாங்களாம். அவங்கள கூட்டிகிட்டு வந்து கிட்டத்தட்ட கோயில்பட்டியிலிருந்து, கோயில்பட்டி, விருதுநகர், அங்கேருந்து தென்காசி வரைக்கும் 1400 கிராமத்தில் சபையை ஸ்தாபித்தாராம். ஒரு வாலிபன் திருமணமாகாமலே இந்தியாவில் வந்து வாழ்ந்து 1400 கிராமத்தில் சபை ஸ்தாபித்தார், வைர மரங்களை கொண்டு. அருமையானவர்களே, வைர மரங்கள், ஆண்டவருக்காக வைர மரங்கள். நிறைய கிறிஸ்தவங்க சோத்து மரமாக இருப்பாங்க. சுவிசேஷத்தை சொல்லும்படி ஆண்டவர் உணர்த்தும் போது உணர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க, உணர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க, சொல்ல வெக்கப்படுவாங்க, சொல்லுவதற்கு தைரியம் கிடையாது. சோத்து மரம். பைபிள் உடைப்பாங்க, கோயிலுக்கு வருவாங்க, எல்லாருக்கும். ஆனால் சோத்து மரம். எனக்கு அருமையான வைர மரங்களே, அந்த பனைமரம் வைர பகுதி, மூட்டு பகுதி, அதுபோல் நம்ம வாழணும்னு சொல்லி ராக்லண்ட் ஐயர் அன்றைக்கு பிரசங்கம் செய்தார். இன்றைக்கு கூட உங்களோட கேட்குறேன், எத்தனை பேர் சோத்து மரம், சுவிசேஷமே சொல்லாத, சொல்ல அக்கறைப்படாத சோத்து மரங்கள். ஆண்டவரை பற்றி சொல்லும் துணிவு, தேவ பலன், தேவ வரம், வைர மரங்கள். நம்மில் எத்தனை பேர், நம்மில் எத்தனை பேர் ஐயா ஒரு வைரமாக வாழ வேண்டாமா? ஆண்டவர் அழைக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நம்ம வைரமான மரங்களா ஆண்டவருக்காக வாழணும். இளம் வயசிலே, சின்ன வயசிலே தேவனுக்காக சாதனை புரிந்தவர்கள் ராக்லன், Amy Carmichel, ரேனியஸ், இப்படி எத்தனையோ பேர்கள், எத்தனையோ பரிசுத்தவான், மீட்டையர் பாடு கஷ்டங்கள் மத்தியிலே தேவனுக்காய் வாழ்ந்தவர்கள். அருமையானவர்களே, நான் ஒரு வைர மரமாக வாழ்வேன், வைர மரமாக வாழ்வேன், பயனுள்ள ஒரு மரமாக வாழ்வேன். என்னோடு ஜெபிப்பீர்களா? இயேசுவே, இயேசுவே, தேவகுமாரனே, பயத்தை என்னை விட்டு நீக்கும். உம்மை சொல்லும் தைரியத்தை எனக்கு தாரும். உம்மை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் கிருபைகளை, ஞானங்களை தாரும். இந்த பொல்லாத காலத்தில் இயேசுவே எங்களுக்கு கிருபை தாரும். பயமுள்ள ஆவி அல்ல, எங்களுக்கு பலமுள்ள ஆவியை தாரும். இந்த செய்தியை கேட்கிற அனைத்து தெய்வ மக்களையும் ஆசீர்வதியும். ஆத்தும ஆதாயம் செய்யும் மக்களாய் காத்துக்கொள்ளும். வெறும் கையாய் உம்முடைய சமூகத்தில் நிற்காதபடி அநேக ஆத்துமாக்களை உம்மண்டை வழிநடத்தினவர்களாய் எங்களை காத்துக்கொள்ளப்பா. இயேசுவே, உம்முடைய வல்லமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.